Rashmika மந்தனாக்கு ஒரு வழியா பேய் வேஷம் போட ரெடி ஆயிட்டாங்க. சூரிய வச்சு டைம் டிராவல் படம் எடுக்க போறாங்களா இல்ல சயின்ஸ் ஃபிக்ஷன் எடுக்க போறாங்களா? இந்த அப்டேட் வந்ததும் எல்லாரும் ஷாக் ஆயிட்டாங்க. இதோட போதும் சாமி, என் ப்ரொடக்ஷன் கம்பெனியை இழுத்து மூட போறேன் அப்படின்னு இந்த டைரக்டர் சொன்னது பெரிய ஷாக்கு. Soori அடுத்து என்னதான் பண்ண போறாரு? ஏன்னா விடுதலையில் அவர் ஹீரோவாக நடிச்சதுக்கு அப்புறமா பார்ட் 2வும் நல்ல ஒரு சக்ஸஸ் படமாக தான் பார்க்கப்படுது. கூடவே அவருடைய மாமன் திரைப்படம் அவருடைய கதையிலேயே ரிலீஸ் பண்ணி எமோஷ்னலாக பயங்கரமாக டச் பண்ணிட்டாங்க. ஸோ கமர்ஷியல் படங்களும் அவருக்கு ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்றது தெளிவாக தெரிஞ்சு போச்சு. அதனால் அடுத்தது யாரோட படம் பண்ணுவார்னு கேட்டால் ஒரு 4-5 பேர் லிஸ்ட்டில் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் இப்போது ரவிக்குமாரோட இணைஞ்சு ஒரு படம் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம ஆல்ரெடி பார்த்த இன்டர்நெட் நாளை, Ayalaan இந்த மாதிரியான படங்கள்லாம் இயக்கியிருந்தார். பொதுவாகவே இவருடைய கதை ஒன்று டைம் ட்ராவல் பேஸ் பண்ணியிருக்கும், இது ஹை சயின்ஸ் ஃபிக்ஷனலாக இருக்கும். அதே மாதிரி தான் இந்த படமும் இருக்க போதோ கண்டிப்பாக டெக்னாலஜியை ஃபியூஷனேட் பண்ணி ஏதாவது ஒரு விஷயம் பண்ணுவார். ஆனால் சூர்யா இப்போ கதாநாயகனாக வச்சு ஒரு படம் பண்ண போறாருன்னும் போது அந்த கமர்ஷியல் எலிமெண்ட்டாக எப்படி பண்ண போகிறாங்க அப்படின்றது ஒரு கொஸ்டின் மார்க்காக தான் இருக்குது. Ayalaan படமும் பெரிய அளவில் எக்ஸ்பெக்ட் பண்ணாங்க. ஆனால் ஒரு மிக்ஸ்ட் ரிவ்யூஸ் மட்டுமே தான் இந்த படத்துக்கு கிடச்சிது. ஈவன் மறுபடியும் மனசை தினப்படுத்திக்கிட்டு இதே மாதிரி ஒரு படத்தை எடுத்தால் மக்கள் நம்புவாங்க அப்படின்னு சொல்லி அதே மாதிரியான ஃப்ளேவரில் ஒரு படம் எடுக்க போகிறாரா, இல்லை எல்லா கமர்ஷியல் இயக்குனர்ஸ் மாதிரியும் அவரும் ஒரு கமர்ஷியல் படம் எடுக்க போகிறாரா அப்படின்றத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். பார்த்திபனை பற்றி சொல்லணும்னா டிஃப்ரெண்ட்டான படங்கள் எடுக்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணி டெக்னிக்கலி பயங்கர சவுண்டான படங்கள் எடுப்பார். அப்படிதான் ஒத்த செருப்பு அப்படின்ற படம், ஒரே ஒருத்தர் தான், இது எல்லாம் டப்பிங்கு. அதுக்கப்புறமா ரிலீஸ் ஆன இரவு நிழல் ஒரே ஷாட்டில் மொத்த படம். இப்படி இந்த மாதிரி படங்கள்லாம் எடுத்து எல்லாரையும் வியப்பில் ஆழ்த்திக்கிட்டே இருக்கார். அதே மாதிரி தான் டீன்ஸ்னு டிஃப்ரெண்ட்டான ஒரு படம் ட்ரை பண்ணார். ஆனால் அது பெருசாக கிராஃபிக்ஸ் வைஸ் இன்னும் கொஞ்சம் பெட்டர் பண்ணிருக்கலாமோ அப்படின்ற மாதிரிலாம் எல்லாரும் சொல்லிட்டு இருந்தாங்க. சரி, இதுக்கப்புறம் நான் ஒரு 3 படம், அந்த 3 படம் தான் என்னுடைய வாழ்க்கையில் மெயின் ஃபோக்கஸ்டாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதில் ஒன்று ஆண்டாள் அப்படின்ற படம் இப்போ எடுக்க போகிறாராம். சுவாசிகா நம்ம எல்லாருக்கும் தெரியும், லப்பர் பந்து படம் மூலியமாக நமக்கு அறிமுகமானாங்க. அதுக்கப்புறமா மாமன் அப்படின்ற படத்தில் சூரியோடைய சிஸ்டராக நடிச்சிருந்தாங்க. இது இல்லாமல் மறுபடியும் நிறைய படங்கள் அவங்க நடிச்சிட்டே இருக்காங்க. வெறும் கேரக்டர் ஆர்டிஸ்டாக இருக்காங்களே, ஹீரோயினாக இருக்கணுமே அப்படின்னு சொல்லி ஒரு படம் பண்ணாங்க. அது சின்ன பட்ஜெட் படம் தான், ஆனால் அது பெருசாக ரீச் ஆகலை. ஆனால் இப்போ பார்த்திபன் அவங்கள வச்சு ஃபீமேல் லீட் சப்ஜெக்டாக ஒரு படம் எடுக்கிறாங்க. அதான் இந்த ஆண்டாள் அப்படின்ற படம். இதுக்கப்புறமா ஒன்லி ஃபோக்கஸ் ஃபார் அவார்டு அப்படின்னு சொல்லி அவார்டுக்காகவே ஒரு படம் எடுக்கிறாங்க. ஆடியன்ஸும் ஆவுடையப்பனும் அப்படின்ற ஒரு படம். இந்த படம் அவருடைய மகன் தான் இயக்க போறாரு அப்படின்னும் அண்ட் அவர் இதில் ஒரு சின்ன ரோல் பண்ண போறாரு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அண்ட் இவருடைய தயாரிப்பில் தான் உருவாக போகுது. அதனால இந்த 2 படங்கள் மெயின் ஃபோக்கஸாக வச்சிருக்காங்க. அடுத்ததா ரீசெண்டான இன்டர்வியூஸ்லாம் அர்ஜுன் தாஸை வச்சு ஒரு படம் பண்ணோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தார்ல. அப்போ இந்த 2 படம் முடிஞ்சதுக்கப்புறம் அர்ஜுன் தாஸை வச்சு ஒரு படம் பண்ணுவார். அண்ட் அந்த படம் இந்த 3 படங்கள் தான் இப்போ வரிசையாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அண்ட் இதில் சுவாசிகா வச்சு ஒரு படம் பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னதுமே ரசிகர்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷம் வந்துருச்சு. ஏன்னா ஒரு நல்ல சப்ஜெக்ட் கொடுத்து அதை நடிக்கக்கூடிய நடிகைகள் ரொம்பவே கம்மியாக தான் இருக்காங்க. கேரக்டர் ஆர்டிஸ்டாக இருந்தாலும் அவங்களுடைய வேலையை அவங்க சரியாக பார்த்தாங்க. ஆனால் அவங்க எய்ம் பண்ணுற இடம் அது கிடையாது.
இருந்தாலும் ஒரு பெரிய சேலஞ்சை எடுத்துக்கிட்டு அப்படி ஒரு கேரக்டர் பண்ணியும் இப்போ மறுபடியும் ஒரு சூப்பரான படம் அவங்க கையில் கிடச்சிருக்கு அப்படின்னும் போது அதில் அவங்க விளையாடுவாங்கன்றதுல சந்தேகமே இல்லை. காஞ்சனா 4 என்னதான் ராகவா லாரன்ஸ் பெஞ்ச் படத்தில் பிஸியாக இருந்தாலும் இந்த படத்தை விட்டுருவானா நான் அப்படின்னு சொல்லி இழுத்து பிடிச்சிக்கிட்டு இருக்காரு. அப்படிதான் இந்த படத்தில் பூஜா ஹெக்டே நடிக்கிறாங்க, அண்ட் பாலிவுட் ஆக்டர்ஸ் நோரா நடிக்கிறாங்க இப்படின்னா நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. இன்னொரு நடிகை இருக்காங்களே, அவங்க யார் அப்படின்னு கேட்டால் வெயிட் பண்ணுங்க வரேன் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் டைம் எடுத்திருந்தாங்க. இப்போ ஒரு வழியாக ஒரு நடிகையை ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. எஸ், ராஷ்மிகா மந்தனா இந்த படத்தில் நடிக்க போகிறதா சொல்கிறாங்க. காஞ்சனா 4ல் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு பார்ட், ஏன் காஞ்சனாலே ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான பார்ட் என்ன, அதோடைய ஃப்ளாஷ்பேக் தான். அப்படி ஃப்ளாஷ்பேக் சீனில் ராஷ்மிகா மந்தனா நடிக்கிறதுக்கு ஒப்பந்தமாயிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ராஷ்மிகா மந்தனாக்கு பேய் கெட்ட போட போகிறாங்கப்பா, அதுதான் உண்மை அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. ஆனால் இதுக்காக பாண்டிச்சேரியில் 30 நாள் ஷூட் பிளான் பண்ணியிருக்காங்களாம். ராஷ்மிகா மந்தனாக்கு ஒரு 5 days to 6 days தான் இருக்கும். அதை மட்டும் அவங்க ஷூட் பண்ணி கொடுத்து முடிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் ராஷ்மிகா மந்தனாவும் பெருசாக இந்த மாதிரி ஒரு ஹாரர் சப்ஜெக்ட் பண்ணதில்லை, அதனால் இதுக்கு ஓகே சொல்லியிருப்பாங்க அப்படின்னு நம்புறாங்க. அண்ட் தமிழ் ஆடியன்ஸை கனெக்ட் பண்ணுறதுல ரொம்ப ஃபன்னியான ஒரு ஹாரர் ஃபிலிம்னா அதில் சந்தேகமே இல்லாமல் காஞ்சனா முதல் இடத்துக்கு வந்துடும். அப்படி இருக்கும்போது இந்த காஞ்சனா சீரீஸில் இவங்க ஒரு படம் எடுக்க போகிறாங்க அப்படின்னு சொன்னதுமே ரசிகர்கள் பெரிய சந்தோஷத்தில் இருக்காங்க. அதில் ராஷ்மிகா மந்தனா, பூஜா ஹெக்டே, நோரா அப்படின்னு சொல்லும்போது கிளாமருக்கும் பஞ்சம் இல்லாமல் இந்த படம் இருக்கும் அப்படின்றத இப்போ ஒரு வழியாக உறுதிப்படுத்திட்டாங்க. வெற்றிமாறன் எப்படி இயக்கத்தில் ரொம்ப ரொம்ப ஃபேமஸாக இருக்காரோ அதே மாதிரி அவருடைய ப்ரொடக்ஷன் கம்பெனியுமே பெருசாக வளர்க்கணும் அப்படின்றதுக்காக நிறைய படங்கள், லென்ஸு, NH4 இந்த மாதிரி நிறைய படங்களை ப்ரொடியூஸ் பண்ணார். அனல் மேலே பனித்துளி இந்த மாதிரி நிறைய படங்களை ப்ரொடியூஸ் பண்ணாங்க. இப்போ ரீசெண்டாக நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச மனுஷி அப்படின்ற படம், அந்த படமும் ரிலீஸ் பண்ணிடுவாங்க பண்ணிடுவாங்கன்னு பார்த்தா ஏகப்பட்ட பிரச்சனைகள், 3 தடவை சென்சாருக்கு போயிட்டு வந்துருச்சு. இன்னும் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல நேரம் வரல. இப்படி ஒரு படத்தை தயாரிச்சுட்டு அந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்குள்ள படாத பாடு பட வேண்டியதாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். இதை குத்தி காமிச்சு நான் என்னுடைய ப்ரொடக்ஷன் கம்பெனியே மூட போகிறேன்ப்பா அப்படின்ற மாதிரி டபால்னு சொல்லிட்டார். ஏன்னா இவ்வளோ கஷ்டங்கள் ஒரு படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு படணுமா? ஒரு தயாரிப்பாளராக இருக்கிறதுனால தான் இவ்வளோ பேர்டனாக இருக்குது. இயக்குனராக இருந்தாங்கன்னா நம்ம ஒரு படத்தை ரொம்ப தெளிவாக இயக்குனா மட்டும் போதும், அது எப்படியோ ரிலீஸ் ஆகிடும். ஆனால் அது ப்ரொடக்ஷன் சைடுடைய ப்ரெஷர் அவரால் தாங்கவே முடியல அப்படின்ற மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தாங்க. ஈவன் இது இப்போ சினி இண்டஸ்ட்ரி மேலே ஒரு டாக்காக தான் இருக்குது. ஆனால் இது இவரே சொன்னது ஒரு பெரிய ஷாக் ஆயிடுச்சு. அதனால் அடுத்தடுத்தது இவருடைய ப்ரொடக்ஷன் கம்பெனி ப்ரொடியூஸ் பண்ணுமா இல்லை அப்படியே விட்டுருவாங்களா அப்படின்னு தெரியல, வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். Kalam the missile man of India அப்படின்ற ஒரு படத்தை இப்போ உருவாக்கிட்டு இருக்காங்க. ஓம் ராவுத் இந்த திரைப்படத்தை இயக்க தனுஷ் இதில் கதாநாயகனாக நடிக்கிறாங்க. இந்த படத்துடைய போஸ்டருமே ரிலீஸ் ஆச்சு. அப்துல் கலாம் ஐயா அவருடைய வாழ்க்கையை அப்படியே இந்த திரைப்படத்தில் பிரதிபலிக்க போகிறதாம் சொல்லியிருந்தாங்க. அதனாலேயே இந்த படத்தின் மேலே ஒரு மிகப்பெரிய எக்ஸ்பெக்டேஷன் இருந்துச்சு. ஆனால் ஓம் ராவத் கிட்ட எதனால் தனுஷ் இந்த படத்துக்கு கரெக்டாக இருப்பார்னு போட்டீங்க அப்படின்ற கேள்விக்கு தெளிவான ஒரு பதில் வச்சிருக்காங்க. அப்துல் கலாம் ஐயாவுடைய கேரக்டரில் நடிக்கணும்னா இவரை விட பொறுமைசாலி வேற யாருமே கிடையாது, அந்த அளவுக்கு ரொம்ப பொறுமையாக இருக்கக்கூடிய ஒரு நபர் அப்படின்னு சொல்லி அவரை புகழ்ந்து தள்ளியிருக்காங்க. ஒரு சிறந்த நடிகர் மட்டும் இல்லாமல் ஆன்மீகத்திலையும் ஈடுபாடாக இருக்காரு. கூடவே அவரால் ரொம்ப ஈஸியாக வெயிட் பண்ணி சிந்திக்க முடியும். எல்லாரும் ஹரிபரியாக ஓடுவோம், ஆனால் அவருடைய மைண்டு மட்டும் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருந்து எல்லாத்தையும் யோசிக்கும், ரொம்ப தெளிவான முடிவெடுப்பார் அப்படின்னு சொல்லி அவரை புகழ்ந்து தள்ளினதில் கண்டிப்பாக இந்த படத்தை ரொம்ப சிறப்பாக நடித்து கொடுக்கணும் அப்படின்ற ஒரு பொறுப்புமே தனுஷ் அவர்களுக்கு ஏறிடுச்சு. என்னதான் நிறைய படங்கள் கமர்ஷியல் படங்கள்லாம் கொடுத்துட்டு இருந்தாலும் குபேரா மாதிரியான ஒரு படம், அதில் அந்த மாதிரியான ஒரு கேரக்டர் பண்ணுறதுக்கு ஒரு பெரிய கட்ஸ் வேணும். அவர் அதை ரொம்ப தெளிவாகவே பண்ணியிருந்தார். அடுத்ததாக இப்போ அங்கே இறங்கியிருக்காரு. என்ன நடக்குதுன்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். இன்னைக்கு நம்மளுடைய சினி பூத்தில் சினிமா பற்றின பல விஷயங்களை பார்த்தாச்சு. இதே மாதிரி அடுத்த எபிசோடுக்கு ரெடியாக இருங்க. உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். This is bye from Vijayasri. Take care.